நல்லா ஒரு தோசை கல்லு ஃபுல்லா ஒரு எட்டு பீஸ் மீன் விரால் மீனை போட்டு எவ்வளவு அழகா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாங்க பாருங்க.
இந்த மீன் வந்து ரெண்டு கிலோ மீன் இரநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஆற்று மீன் அப்படி துடிக்க துடிக்க உயிரான மீன்.
வடகம் வந்து இது வந்து அஞ்சு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத பொருள்.
கொக்கு மீனை திங்குமா இல்ல இல்ல கொக்கு மீனை நான் திம்பனா.
ஒரு நாள் ஆற்றுக்கு போய் நம்மளே இறங்கி மீன் பிடிக்கணும்.
கரெக்டா சாப்பாடுன்னு சொன்னா எங்க இருந்தாலும் பறந்து வந்துருவா என் சகோதரி. எங்க அம்மா சமைச்சதுனாலதான் இந்த மீன் நல்லா இருக்கு. நாலு தடவை அலசிட்டேன். மீன் எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. மீன் கழுவுன தண்ணி எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க.
விரால் மீனை பீஸ் போட்டு கல் உப்பு போட்டு சூப்பராக உரசிட்டு இருக்கிறாங்க தலைவா.
நல்ல காவேரி ஆத்துல கிடைக்கிற கொக்கு மீன் வந்து சரியான டேஸ்ட்ல இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. மசாலா தடவி எங்க அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஊற வச்சிருக்காங்க. இப்ப என்ன ராஜ்கிரண் சாப்பிட்டது என்ன பாத்திருப்பீங்க ராஜ்கிரண, இப்ப பாருங்க நான் சாப்பிடுறேன்.
வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Media Pattathari சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம திருச்சியிலேருந்து லால்குடி போகிற வழியில் அந்த கீழே வாளாடி அப்படின்ற ஊரில் போயிட்டு அந்த ஃப்ரெஷ்ஷான ஆற்று மீன்கள்லாம் அப்படி உயிரோடு வாங்கிட்டு வந்த வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வாங்கிட்டு நம்ம அப்படியே டேரெக்டாக அந்த மீனெல்லாம் எடுத்துகிட்டு மணப்பாறை போயிட்டு நம்ம வீட்டில் ஈவினிங்க்கு மேலே தான் வந்து அதெல்லாம் சூப்பராக வந்து சமைச்சு சாப்பிட்டோம். நம்ம அத்தை செம்மையான மீன் குழம்பு, மண் சட்டியில் மீன் குழம்பு, அப்புறம் அந்த மீனெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே செம்மையாக இருந்தது, வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருந்தது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தை அவங்க ஸ்டைலில் அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய சமையல் நுணுக்கங்களை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
தலைவா இங்க பாருங்க அம்மா, எனக்கு கொஞ்சம் உப்பு. ஓகே, எதுக்குமா அந்த உப்பு போட்டு கல் உப்பு போட்டு உரசுறோம்?
கல் உப்பு போனால் அதில் இருக்கிற கசரெல்லாம் போயிடும். எல்லாம் நல்லா கசரு போனால் தான் நம்ம குழம்பு வந்து நல்லாயிருக்கும்.
ஆ
கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு இருக்க செதில்லாம் போகும். நல்லா இப்படி உரசணும்.
ம்
இப்படி போட்டு உரசணும் மீனை. செதில் வருது பாருங்கள், ஒன்று ரெண்டு இருக்க செதில் கூட வருது பாருங்கள்.
ம் கையில குத்துதேம்மா. ஐயோ
புதுசாக செஞ்சால் கையில் தான்.
அதான் பயமா இருக்கு, கையில குத்துது தலைவா. யூஸ்வலா இந்த வேலையெல்லாம் அம்மா தான் பார்ப்பாங்களா? இன்னைக்கு ஈவினிங் ஒரு அஞ்சரை மணிக்கு மேல ஆயிடுச்சு. அம்மா பாவம் இவ்வளோத்தையும் கழுவிட்டு அவங்க உட்காந்து சமைக்கவும் அவங்க தான் செய்யணுன்றதுனால நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேனேன்னு வந்தேன். பட் இந்த ஹெல்ப் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இந்த ஏன்ட்ட கொடு, தண்ணி எடு, தண்ணி ஊற்று, சுத்தம் பண்ணி எடு எடு.
ஓகே, சுத்தம் பண்ணி எடுத்துடலாமா? Okay done.
Okay super. இங்க பாருங்க, கல்லு மாதிரி இருக்கு பாருங்க மீன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அவங்க செம்மையா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
ஓரளவுக்கு நைன்டி பர்சன்டேஜ் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க.
தண்ணி தண்ணி. ம்
மண் சட்டியில் தானே செய்ய போகிறோம்.
ஆமா, அந்த இந்த சட்டி தான்,
மண் சட்டியில் தான், மண் சட்டி பயன்படுது.
அடாடாடாடா, மண் சட்டி மீன் குழம்பு
அந்த சட்டியில தான் கழுவிட்டு இருக்கேன். ஆக்சுவலா இது வந்து புது சட்டி, நம்மள்ட்ட நிறைய மண் சட்டி இருக்கு. நம்ம கடைக்கே யூஸ் பண்றதுனால நிறைய வச்சிருக்கோம். நான் புதுசா ஏதாவது சட்டியில செய்யுங்கன்னு சொல்லி சொன்னதுனால இது புது சட்டி, இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. அதனால இதுல கழுவிட்டு யூஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க.
Super super.
அதனால இந்த சட்டியை எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட அங்க மீன் வாங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கோம்ல.
ஆமாம் ஆமாம்.
இடையில நம்ம வந்து சாப்பிட்டதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அதனாலதான் அந்த பயத்துல தான் நான் வந்துட்டு ஐஸ் போட்டுடலாமேன்னு சொல்லி போட்டேன்.
மீனை பாருங்கள் தலைவா, அரஞ்சாம்பொடின்னு சொல்கிறாங்க, ஆற்றுப்பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது கெண்டை மீன்லேயே சின்ன மீன். அப்புறம் கொக்கு மீன் இருக்குது, உளுவ மீன் இருக்குது. இன்னொரு மீன் என்ன மீன் சொன்னீங்க அதை? நீங்கள் நீங்கள் ஏதோ சின்ன வயசு சாப்பிட்டதுன்னு சொன்னீங்களே, என்னது?
ஆஹ் என்னப்பா ச்சே, குறவை
கொரவை.
ஆ குறவை குறவை
கொரவை மீன். ஆ, கொரவை மீன் இருக்குது.
குறவை மீனை பார்த்தா விராலுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஆ, டேஸ்ட்டு. ஆ,
டேஸ்டா?
டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பர் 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 தலைவா. ஒரு நாள் ஆற்றுக்கு போய் நம்மளே இறங்கி மீன் பிடிக்கணும். ஆ, ஆற்றுல போய் நல்லா குளிச்சுட்டு எங்கள் அத்தை ஊர் பக்கம்லாம் போனால் சீர்காழி
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்பயும் பிடிக்கிறாங்க.
அளக்குடி பக்கம். ஆ, காவேரி வந்து முக்கம்புல ரெண்டாக பிரியுது. காவேரி ஒன்று, கொள்ளிடம் ஒன்றா பிரியுது. ஸோ அந்த கொள்ளிடம் ஆற்றுல நம்ம லால்குடி போகிற வழியில் அந்த கீழே வாளாடி அந்த இடத்துல அந்த பிடிச்சது தான் கொண்டு வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அதே மாதிரி அந்த கொள்ளிடம் போய் கடலில் சேர்ற இடம் தான் நம்ம அத்தை ஊர். அந்த இடம் பேரே கொள்ளிடம். அங்கே தாண்டினா போய் கடலில் போய் சேர்ந்துடும்.
குறவை மீனுங்கிறது இதுதான் விராலுக்கு ஈக்குவலான மீன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வச்சோம்னா அந்த மீன் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, சைடில் காட்டுங்க மீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க,
ஆமாம், விரால் மீன் மாதிரி இருக்குதுல்ல,
அதே மாதிரி இருக்கும்.
ஏ ஆமா.
பார்க்குறதுக்கும் அப்படியே இருக்குதுல்ல டேஸ்ட்டு.
ஆ
ரொம்ப பெருசாகவும் இது வளராது. இந்த சைஸில் பிடிச்சிருவாங்க.
ஓ, சரி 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 சரி.
பிடிக்கும் போதே ஆற்றுலலாம் குளத்துலலாம் பிடிக்கும், இந்த சைஸில் தான் பிடிப்பாங்க.
நான் கூட சின்ன விரால் மீன் கேட்டேன்ல உன்ட்ட.
ஆ
கொரவை மீன் சூப்பர் சூப்பர்.
Super super. தலைவா, மீனை நல்லா க்ளீன் பண்ணிட்டு நாலு தடவை அலசிட்டேன். மீன் எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. மீன் கழுவுன தண்ணி எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க.
சும்மா பல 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 பலன்னு கழுவி வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ஆமா, எல்லாமே நான் தான் கழுவுனேன் பாருங்க.
வாவ், மீன் கண்ணு பாருங்க தலைவா, எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. அதான் ஃப்ரெஷ்ஷான உயிர் மீன். எல்லாமே அவங்க தான் கழுவுனாங்களாம், பார்த்துக்குங்க. அத்தை தனியாக இது எங்கே போய் சொல்கிறது?
ம் சொல்லட்டும், அதனால் என்ன.
அம்மா, அதை நீங்க எனக்கு உரசி மட்டும் கொடுத்துருங்க.
ஓகே, அத்தை மறுபடியும் உப்பு போட்டுட்ருக்காங்களே, என்னென்னு பார்க்குறீங்களா?
ஜிலேபி ஜிலேபி
ஜிலேபி. நம்ம என்னென்ன மீன் வாங்கணும்?
தோ இந்த மீன் வந்து கலப்பு மீன், இது வந்துட்டு ரெண்டு கிலோ வாங்கினோம். ஜிலேபி மீன் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் ஃபுல்லா ஃப்ரைக்கு.
ம்,
அதுக்கப்புறமேட்டு உள்ளுக்குள்ள விரால் மீன் இருக்கு ஒரு ரெண்டு கிலோ, அதை எடுப்போம்.
ஆமாம்,
இந்த அப்படி இதை திருப்பி எங்க வைக்கணும்? பத்திரமா வை.
அப்போல்லாம் இந்த மீனை போட்டு இப்படி
ஆ
எங்க வைக்கணும்?
சிமெண்ட் தரையில் உரசுவோம்.
ஓரமா வை எங்கேயாவது. அந்த அந்த இது போட்டு மூடி வை.
சிமெண்ட் தரையில் இப்படி உரசணும் மீனை.
ஆ
உரசினா பளிச்சுன்னு போகும் மீன்.
அப்படியே தரையிலே உரசுவாங்கல்ல, பிடிச்சி ஆற்று ஓரத்துலேயே.
ஆமாம், மொறு மொறு மொறுன்னு இருக்கும் தரை.
ஆ
அம்மா நானும் உரசுறேன்.
உரசு உரசு
ம் நீ உரசுலன்னு சதையெல்லாம் பிச்சுட்டு போயிட போகுது பார்த்து.
அம்மா இந்தம்மா எனக்கு உரச தெரியல. இங்க பாரு அந்த அண்ணன் எப்படி க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பா சூப்பரா பண்ணியிருக்காரு பாருங்க.
ஐயோ,
இல்ல
அத்தை ஜிலேபி மீனை க்ளீன் பண்ணுறாங்க. லலிதா பாருங்க விரால் மீன். ஐயோ எப்படி இருக்கு விரால் மீன் ஏமா?
ஆ சூப்பரா இருக்கு. வா இங்க பாருங்க, கல்லு மாதிரி இருக்கு.
கையில் ஒரு கையில் ஒரு துண்டு எடுத்து காட்டு.
ஐயோ இங்க பாருங்க தலைவா, எப்படி இருக்கு பாருங்கங்க. இங்க பாருங்கங்க, வா
சே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரத்தம் சொட்ட சொட்ட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான விரால் மீன்.
செம்மையா இருக்கு. இதுல கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன்.
தலையை பாரு, தலை மட்டும் எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு.
இவ்வளவு பெருசு தலையா போட்டாங்க.
பா
குழம்புல இவ்வளவு பெரிய தலையாமா போடுறது.
வெட்டி போடணும் பார்க்காம விட்டோன்னா
ஆ
ஐயா ஆமாம், தலையை கட் பண்ணியிருந்துருக்கணும்ல. கரெக்டு.
சரி நம்ம பண்ணிக்கலாம்.
விரால் மீனை பீஸ் போட்டு கல் உப்பு போட்டு சூப்பராக உரசிட்டு இருக்கிறாங்க தலைவா. அப்புறம் தண்ணி ஊற்றி பக்காவாக க்ளீன் பண்ணோம்னா அந்த கவுச்சி அந்த ரத்தம்லாம் போய் சூப்பராக பளபளன்னு க்ளீன் ஆகிடும். இப்போ குழம்பு ரெடி பண்ணிட்டு அழகாக தூக்கி போட்டோம்னா மீன் குழம்பு ரெடி.
இது ஈஸியா இருக்குமா இந்த மெத்தட்?
ஜிலேபி மீன் இது ஈஸியாக இருக்கு உனக்கு.
மொத்தம் ஈஸியாக இருக்கும். அது அது குத்தாதுமா முள்.
தலைவா மீன் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அவங்க கவனிக்காம விட்டுட்டோம்.
ஸோ க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் பாருங்கள், விரால் மீன் நல்லா கழுவி இங்கே எடுத்து வச்சுட்டாங்க. ஜிலேபி மீன் இங்கே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ விரால் மீன் அத்தை கழுவிட்டு இருக்காங்க.
இந்த குட்டி மீன் தான் அங்க ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், குட்டி மீன் இதோ இங்கே தட்டு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் தலைவா. எவ்வளோ மீன் இது! எத்தனை கிலோ இருக்கும் அத்தை? ரெண்டு கிலோ இருக்குமா?
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ மீன் இரநூறுபா தான். அப்போ பாருங்கள், கிலோ நூறுரூபாய்க்கு எவ்வளோ மீன் கொடுக்குறாங்க.
நார்மல் டேஸ்ல நூறு ரூபா தானாமா ரெண்டு கிலோ மீன். ஒரு கிலோவே ஐம்பது ரூபா தானா ஞாயிற்றுக்கிழமைகள்ல.
ஐம்பது ரூபா தானா? ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் வந்து இந்த மீன் பாருங்கள், ரொம்ப பொடி மீன்லாம் கிடையாது, அழகான மீன். எவ்வளோ பெரிய மீன், கவலை மீன் மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் மத்தி மீன் கவலை மீன் மாதிரி இருக்குது.
ஆ
இந்த மீன் வந்து ரெண்டு கிலோ மீன் இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஆற்று மீன், அப்படி துடிக்க துடிக்க உயிரான மீன். மீனோட கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மீன் கண்ணு அப்படி கெட்டியாக கல் மாதிரி இருக்குது மீன். இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம். இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தான். ஓகே தலைவா, நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்க்கலாம். Okay
One hour later.
தலைவா, இப்போ பாருங்க சமையல் பண்ணுறதுக்கு தயாராயாச்சு. அத்தையை பாருங்க எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக சூப்பராக வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு பக்காவான செட்டப்பில் உட்காந்துருக்காங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுப்பு சூப்பராக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மண் சட்டி நல்லா சூடாகிட்டு இருக்குது. அத்தை எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. ஊற்றுங்க அத்தை.
நல்லெண்ணெயில் தான் மீன் குழம்பு.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய், செக்கெண்ணெய்.
Super super.
எங்க அம்மா இத்தனை ஐட்டம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்க பாத்துக்குங்க. இது என்னம்மா வடகமா?
வடகம் வடகம் மீன் குழம்புக்குன்னே தாளிப்புக்குன்னு செய்கிற வடகம் இது.
சூப்பர். நல்ல ஒரு
எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம்.
நம்ம கடையில செய்யறது, நம்ம அரசன் ஹோட்டல்ல.
நாங்களே சொந்தமாக தயார் பண்ணுறது.
எஸ்
வெளியில் நிறைய சேல்ஸ் ஆகிட்டுருக்கு எங்கள்கிட்ட இருந்து. நிறைய தேவைப்படுறவங்க வந்து மணப்பாறை அரசன் ஹோட்டலில் வாங்கிக்கலாம்.
அம்மா நேரா வைக்கிறேன் இருங்கம்மா. ஆ ஓகே டன், ஸ்ட்ரைட்டா இருக்கு.
வடகம் வந்து இது வந்து அஞ்சு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத பொருள். சின்ன வெங்காயத்தில் போடுறது, தாளிப்புக்காக போடுற வடகம். இது நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
அடடா செம்மையா இருக்கு, வேற லெவல்ல ஸ்மெல்லு.
நல்லா வெடிக்கணும்.
நல்லா இது வெடிக்கும் இல்லம்மா, நல்லா ஃப்ரை ஆகும். வடகம் ஆல்ரெடி நமக்கு பார்க்கும்போது நல்லா கருகருன்னு தான் இருக்கும். அது இன்னும் வெடிச்சு இன்னும் கரு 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 கருன்னு ஆகும். அப்பதான் வந்து அது வெடிச்சாதான் நல்ல மனம் என்ன ஸ்மெல்லு சூப்பரா வந்து அப்படி குழம்பு அப்படி வேற லெவல்ல அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க எங்க அம்மா. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சம் தக்காளி அரைச்சு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருக்காங்க. மாங்காய் வந்து நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். இவ்வளோ ஐட்டம் எங்க அம்மா ரெடி பண்ணதுல நான் பண்ண ஒரே வேலை அந்த மாங்காய் கட் பண்ணி கொடுத்தது மட்டும்தான், வேற எதுவுமே நான் பண்ணல. அம்மா வடகம்னா என்னம்மா நிறைய பேருக்கு தெரியாது. வடகம் எதுக்கு மீன் குழம்புல போடுறாங்கன்னு தெரியாது, வடகம்னா என்னன்னே தெரியாது.
அதாவது மீன் குழம்பு நல்ல மீன், ஐஸ் இல்லாத மீன் கிடச்சி குழம்பு வச்சாவே சாதாரணமாகவே குழம்பு நல்லாயிருக்கும்.
ம்
அதையும் தாண்டி இந்த வடகம் போட்டு தாளித்தோம்னா குழம்புக்கு கூடுதல் டேஸ்ட்டு. இதில் விளக்கெண்ணெய் எல்லாம் இருக்குது.
ம்
இந்த வடகத்தில் விளக்கெண்ணெய் சேர்த்து போட்டிருக்கிறோம், தயார் பண்ணியிருக்கிறோம். அது உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் வெறும் விளக்கெண்ணெயில தான் தாளித்தாங்க குழம்பே.
ம்
இப்போ நாம் நல்லெண்ணெயில் அந்த விளக்கெண்ணெய் சேர்த்த வடகத்தை தாளிக்கிறோம்.
ஆஹா
அதனால் அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
சூப்பரு.
ரொம்ப எதுவும் போடலை நான். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதான்.
கருவேப்பிலை, பச்சை மிளகா,
வதக்கிறதுக்கு பச்சை மிளகா வதக்கிறதுக்கு அவ்வளோதான். அதே போல் கொஞ்சோண்டு அடித்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு ப பத்து பல் பூண்டு, அதை அடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
பூண்டி அதுலயே அடிச்சிட்டிங்களா?
அடித்தாச்சு,
ஓகே ஓகே சூப்பர்.
தாளிக்கலாம்.
அடடா மீன் குழம்பு தாளிக்கிறாங்க பாருங்க தலைவா. நல்லா சூப்பரான மீன். நம்மளே அப்படி துடிக்க துடிக்க உயிரோடு இருக்கிற மீனை வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து செமையா தாளிச்சிட்டு இருக்காங்க. இங்க வாங்க, இங்க பாருங்க, இதுதான் வந்து குழம்புக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற மீன். கிட்டத்தட்ட நம்ம வாங்கின அஞ்சு கிலோ மீன்ல ஒரு ஒன்றரை கிலோ மீன் இருக்கும். இந்த மீன் தான் வந்து நம்ம குழம்புக்குன்னு எடுத்து வச்சிருக்கிறது. விரால் மீன் இருக்குது. இதுல ஜிலேபி மட்டும் போடல, மற்றபடி விரால் மீன் அந்த குட்டி குட்டி கலப்பு மீன் வாங்கணும்ல அது, இது எல்லாமே கலந்து வந்து குழம்புக்கு எடுத்து வச்சிருக்கோம். இந்த பக்கம் பாருங்க, இது ஃபுல்லாவே விரால் மீன் தான். எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ மசாலா தடவி எங்க அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஊற வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லா விரால் மீன் தான். எப்படி ஓவல் ஷேப்ல எப்படி கட் பண்ணி செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே எனக்கு பாக்குறதுக்கு என்னமோ அந்த வஞ்சரம் துண்டு பீஸ் போட்ட மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் டேஸ்ட் எல்லாம் அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்க, ஜிலேபி மீன். நம்ம வந்து முழுசு முழுசாவே அப்படியே நீங்க எனக்கு கீரி மட்டும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்த ஜிலேபி மீன், அதுவும் வந்து ஃப்ரைக்கு தான் அம்மா வந்து செமையா மசாலா போட்டு இதுல ஹைலைட்டே பாருங்க, நல்ல மேல கருவேப்பிலை இலையெல்லாம் போட்டு செமையா பரட்டி வச்சிருக்கிறாங்க.
கடையில் விற்கிற எந்த பொருளுமே இல்லை இதில்.
எஸ்,
நாமளே சொந்தமாக தயார் பண்ணது எல்லாமே. மிளகு, ஜீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு அடித்து அதில் நாங்கள் எல்லாம் கலந்த மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச தூள். குழம்புக்கும் அதுதான், வறுவலுக்கும் அதுதான். அந்த தூள் தான் போட்டு பிரட்டியிருக்கோம். இதில் வந்து எந்த கெமிக்கல் பொடியும் கிடையாது, எந்த கலப்படமும் இல்லாத சமையல். ஒன்று கூட கெமிக்கல் கிடையாது. எங்கள் கடைக்கே நாங்கள் மிளகு, ஜீரகம் எல்லாமே நாங்கள் பொடி பண்ணி தான் வச்சுப்போம். நாங்களே பொடி பண்ணி கடையில் வாங்க மாட்டோம் பாக்கெட்லாம்.
கரெக்ட். ஆமா,
சோம்பு தூள்லேருந்து எல்லாமே எங்கள் கடையிலையும் இதே சமையல் தான், இப்போ வீட்டில் பண்ணுறதும் இதே சமையல் தான்.
உண்மையாவே தலைவா, நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், நீங்க பாத்திருப்பீங்க. நம்ம மணப்பாறை அரசன் ஹோட்டல்ல எல்லாமே வந்து நம்மளுடைய கையிலே. ஆஹா, இங்க பாருங்க, போட்டாச்சு மீன் குழம்புல. இது என்ன மறைச்சு வச்சிருந்தீங்க? தக்காளி, பூண்டு.
வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு.
ஓகே
இந்த அளவுக்கு வதங்கினா தான் டேஸ்ட் கிடைக்கும். இவ்வளோ நேரம் வதங்கியிருக்கு பாருங்க.
ஓகே, சூப்பர். நான் வந்து இப்ப சொல்லிட்டு இருந்தேன்ல தலைவா, நல்லா பாத்துக்கோங்க. எல்லாமே இங்க இருக்கிற மசால்ல இருந்து இந்த வடகத்துல இருந்து எல்லாமே நம்ம கடையில யூஸ் பண்றது எல்லாமே நம்மளே வீட்டுல ரெடி பண்றதுதான். அதனாலதான் வர்ற கஸ்டமர் வந்து மணப்பாறை அரசன் ஹோட்டல்ல சாப்பிட்டா எங்களுக்கு எந்த குறையும் இருக்கிறது இல்ல, உடம்பு அவ்வளோ நல்லா இருக்கு, டேஸ்ட் வைஸ் எங்க அம்மா பாட்டி கைப்போக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு போறதுக்கான காரணம் எல்லா மசாலாவும் வீட்லயே அரைக்கிறது தான். இப்ப என்னம்மா குழம்பு ஊத்தலாமாம்மா? அதுல இதுல என்னென்னம்மா போட்டு கலந்து வச்சிருக்கீங்க?
குழம்பு ஊற்றலாம். இதில் நாங்கள் அரைச்ச தூள் தான். மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், இது எல்லாமே நாங்கள் மஞ்சள், விரலி மஞ்சள் வாங்கி போட்டு எல்லாமே சொந்தமாக அரைச்சி லைட்டாக சூடு காட்டி வறுத்து அரைப்போம்.
ஆ ஆ ஆ சூப்பர். ஆ ஓகே ஓகே ஓகே,
நாங்கள் எல்லாம் தயார் பண்ணது இது எல்லாமே. தூள் கடை தூள்லாம் எதுவுமே கிடையாது இதில்.
செம செம சூப்பர். அடடா, ஃபுல்லா ஊத்தியாச்சு.
லைட்டாக லைட்டாக தண்ணி,
மண்பானையில ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விடு.
இதோ வரேம்மா, இதோ இருக்கு தண்ணி, காட்டுங்க.
ம் போ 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 போ.
போதுமா? Okay done. Super
இப்போ குழம்பு தாளித்து ஊற்றியாச்சு. திரும்ப நல்லா கொதித்து வரணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகணும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறம் தான் மாங்காவே போடணும். முன்னாடி மாங்காய்லாம் போட்டுறக்கூடாது, புளிப்பு அதிகமாயிரும் குழம்புல. சரியான அளவில் குழம்பு தாளித்து ஊற்றிருக்கிறோம். இப்போ மாங்காவை போட்டதுக்கு அப்புறம் இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் மீன் போட்டால் போதும். எந்த மீன் குழம்பு வச்சாலும் சரி, அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மீன் வந்து குழம்புக்குள்ளே இருந்தால் போதும். அதுதான் சரியான பதம் மீன் குழம்புக்கு.
சூப்பர்.
அதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே தலைவா பாத்துக்கோங்க, நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை இப்ப பண்ண போறோம். நல்ல ஒரு சூப்பரான மீன் வறுவல். அதுக்குதான் வந்து கல்லு சூடாயிடுச்சு. அம்மா வந்து எண்ணெய் ஊத்தி இருக்கிறாங்க. நல்லா மொறு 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 மொறுன்னு இப்ப வறுத்து கொடுப்பாங்க மீன். ஓ ஆஹா, விரால் மீன் ஃப்ரை. வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, வா. அடடா அம்மா ஸ்மெல்லு தூக்குதுமா. ம் செம்ம ஸ்மெல்லுங்க. இங்க பாருங்க, நல்லா தட்டுல வாழை இலையெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம் அந்த ஃபிஷ் ஃப்ரையை வந்து இதுல வைக்கிறதுக்கு. கழுவியாச்சு, கழுவியாச்சு, இலை பறிக்கும் போதே கழுவியாச்சு.
சூப்பராக வந்து இந்த விரால் மீனை செம்மையாக ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பீஸ் இருக்குது தோசைக்கல்ல? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு பீஸ் இருக்குது. செம்மையாக இருக்குது. நான் இது வரைக்கும் விரால் மீன் சாப்பிட்டதில்லை, சாப்பிட்டதே இல்லை. குழம்பு மீன் ஃப்ரை ரெண்டுமே சாப்பிட்டதில்லை. ஆனால் அத்தை சொன்னாங்க சூப்பராக இருக்கும், வஞ்சரம்லாம் என்ன டேஸ்ட்டு, விரால் மீன் அப்படி இருக்கும்னு சொன்னாங்க. நிஜமா அத்தை?
நிச்சயமாக சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்ட்டு.
Okay okay. மீனை திருப்பி போடுறாங்க. ஆ அத்தை இதில் ஆ
ரொம்பவும் வெந்துடக்கூடாது, ரொம்பவும் மொறுமொறுப்பாக வெந்துடக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
அப்போ தான் நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் வறுக்கிறது மொறுமொறுப்பாக வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிற டேஸ்ட் ஆகி போயிடும். அது மாதிரி இருந்தால் தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் அந்த பதத்தோடு எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். அதை இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுல மசாலாவில் என்னென்ன சேர்த்துருக்கீங்க?
மசாலா மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு நாங்கள் அரைச்ச தூள் தான்.
ம் இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லா மசாலாவே நல்லா பாருங்கள். ஒன்லி வந்து எல்லோ கலரில் மஞ்சத்தூள் கலர் மசாலா கலர் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த ஃபுட் கலருமே கிடையாது. அதே மாதிரி மணப்பாறை பைபாஸில் இருக்கிற அரசன் ஹோட்டல் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னாலும் அங்கே நாங்கள் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி கொடுத்தாலும் சரி, அதில் எந்த ஒரு ஃபுட் கலருமே நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். ஒன்லி நேச்சுரல் இன்க்ரீ இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஆட் பண்ணுவோம் அதில்.
நல்லா ஒரு தோசை கல்லு ஃபுல்லா ஒரு எட்டு பீஸ் மீன் விரால் மீனை போட்டு எவ்வளவு அழகா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாங்க பாருங்க. அம்மா இந்த பக்கம் மூணு தடவை திருப்பினா அந்த பக்கம் மூணு தடவை திருப்பணும், அவ்வளவுதானா?
அப்படி இல்லை, அது அனலை பொறுத்து. மூணு தடவை திருப்புறது மூணு தடவை திருப்புறதெல்லாம் முக்கியம் இல்லை, அனலை பொறுத்து தான். அனல் கம்மியான ஃப்ளேமில் வைக்கலாம், ரொம்ப எரியுதுன்னா சரியான ஃப்ளேம்னா போதும்.
ஆஹா, Okay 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 okay.
மூணு பக்கம் நாலு பக்கம்லாம் கணக்கு இல்லை, மூணு தடவை நாலு தடவைலாம் கணக்கு இல்லை.
ஆ ஆஹா, சூப்பரா ஃப்ரை ஆயிடுச்சுங்க விரால் மீன். எடுத்து பாருங்க எவ்வளவு அழகா வந்து இந்த பிளேட்ல வந்து வைக்கிறாங்க பாரும்மா. என் கையில பற்றாம வைங்க. நல்லா இங்க பாருங்க, நல்லா பச்சை பசேர்னு இலைய வந்து தட்டுல விரிச்சு நல்லா சூப்பரா பொரிச்சு அந்த விரால் மீனை அப்படி எடுத்து அந்த இலை மேல வைக்கும்போது இருக்கிற அந்த கிரேவிங்ஸ் இருக்கு பாருங்களேன். ஐயோ எப்படா நம்ம இதை சாப்பிடுவோம்னு. My God.
onion உள்ளே இருக்கும், நறுக்கும்.
தலைவா, என்னால ரொம்ப நேரம் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கு. இன்னும் சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாம் வர்றதுக்கு தட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் போல. ஸோ அதனால நான் இந்த விரால் மீன் மட்டும் எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இங்க பாருங்க, நல்லா சூப்பரான ஒரு விரால் மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போமா? இங்க பாத்துக்கோங்க, செம்ம டீப் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அப்படியே வாங்க சாப்பிடுவோம். மா செம்மையா இருக்குமா. ஆஹா, நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? எப்பயுமே நமக்காக யாரு சமைச்சாலும் சரி, அவங்க வந்து அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, இல்ல அவங்க லைஃப்லயே நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களுக்காக சமைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நான்வெஜ் சூப்பரா தான் இருக்கும். அதுவும் அம்மா சமைச்சா எப்படி இருக்கும் பாருங்க. எங்க அம்மா வந்து நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க, ஆனா எந்த டேஸ்ட்டுமே பார்க்காம, ஒரு உப்பு பார்க்காம, காரம் பார்க்காம, ஐயோ அல்டிமேட் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க இந்த விரால் மீனை பாருங்க. My God. உம் இங்க வாங்க, ஸ்வீடிஷ் விரால் மீன் சென்ட்ரு முள்ளு மட்டும்தான். உம்
மீன் நல்லா இருக்குன்னு சொல்றியா, அவங்க அம்மா சமைச்சனால நல்லா இருக்குன்னு சொல்றியா?
எங்க அம்மா சமைச்சதுனாலதான் இந்த மீன் நல்லா இருக்கு.
அப்ப மற்றவங்களுக்குலாம்?
மத்தவங்களுக்குலாம் அவங்க அம்மா சமைச்சா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
One hour later.
தலைவா நல்லா பாத்துக்கோங்க, நல்ல ஒரு தலவாழை இலை, இன்னொரு சூப்பரான ஒரு பச்சை இலை எல்லாம் சூப்பரா விரிச்சாச்சு. இப்ப சாப்பிடுறதுக்கு தயாராயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். கரெக்டா சாப்பாடுன்னு சொன்னா எங்க இருந்தாலும் பறந்து வந்துருவா என் சகோதரி. பாத்துக்கோங்க, நான் வந்து இந்த இருட்டுல கூட போய் பக்கத்துல எங்க வீட்டுக்கு பின்னாடியே போய் வாழை இலை நான் வந்து அறுத்துட்டு வந்தேன். நான் அறுத்துட்டு வந்த வாழை இலையில தான் நாங்க இப்ப வந்து சாப்பிட போறோம். ஓகேவா? இங்க பாத்துக்கோங்க, நல்லா சுட சுட வடிச்ச சாதம் வந்து ரெடியா இருக்கு. மீன் குழம்பு இங்க பாருங்க, வாவ், பாத்துக்கோங்க, நல்லா மாங்காய் எல்லாம் போட்டு வச்ச மீன் குழம்பு. அந்த கலப்பு மீன் சூப்பரா விரால் மீன் கிடக்குது, உளுவ கிடக்குது, எல்லாம் கிடக்குதுங்க. செம்மையா இருக்குங்க மீன் குழம்பு. பாத்துக்கோங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த கலப்பு மீன்லாம் ஃப்ரை ஃபுல்லா நல்லா டீப் ஆயில் ஃப்ரை பண்ணாங்க அது. இங்க பாருங்க, இவன் தான் நம்மாளு. பாத்துக்கோங்க. இது என்ன மீன்டி தெரியாதா?
தெரியாது எனக்கு.
திங்க மட்டும் தெரியுமா? என்ன மீன் தெரியாது. விரால் மீன், விரால் மீன் ஃப்ரை, ஜிலேபி மீன் ஃப்ரை, இது கொக்கு மீன் ஃப்ரை.
விரால் மீன். கொக்கு மீன்னு ஒரு மீன் இருக்கா?
எஸ், கொக்கு மீனை திங்குமா? இல்ல இல்ல கொக்கு மீனை நான் திம்பனா?
நீதான் திம்ப.
அந்த மாதிரி இப்ப கொக்கு மீன் தான் நான் சாப்பிட போறேன். ஓகேவா? அடுத்து இந்த பக்கம் பாத்துக்கோங்க, ரசம். இந்த நேரத்துக்கு டார்ச்சர் பண்ணி எங்க அம்மா ஒரு ரசம் வைக்க சொல்லி, ஏன்னா மீன் குழம்பு இருக்கும்போது ரசம் இல்லாம நம்ம எப்படி சாப்பிட முடியும்? சோ அப்படியே ரெடி ஆயாச்சு. என்னடி ரெடியா? களத்துல இறங்கிருவோமா?
சோத்த போடு சீக்கிரம்.
சோத்த போடு, சோத்த போடியா அப்படிங்கிறாவ.
ரொம்ப பேசிக்கிட்டே இருப்ப விட்டா.
சரிங்களா? ச்சே, நான் பேசுறதே இவளுக்கு பிடிக்கல தலைவா.
எப்படி இங்க பாருங்க. இப்ப என்ன ராஜ்கிரண் சாப்பிட்டது என்ன பார்த்திருப்பீங்க ராஜ்கிரண? இப்ப பாருங்க நான் சாப்பிடுறேன். ஓகே, நல்லா வாங்க தலைவா. எனக்காகவே எங்க அம்மா விரால் மீன் தலைய போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, திரும்புடா திரும்புடா மாப்பிள்ள, அங்க பாருங்க விரால் மீனை. ஆஹா, நல்லா மாங்காய் துண்டு. வாவ், இங்க பாத்துங்க மாங்காய் துண்டு. இந்தா உன் சைஸுக்கு இந்த மீனே போதும்.
இது என்ன மீன்?
இதுதான் வந்து கொறவை.
குறவை மீனா?
இந்தா உனக்கு ஒரு விரால் மீன். ஓகே, இந்த இந்த குட்டி மீன்ல நான் ஒன்று வச்சுக்கிறேன். சின்ன மீனாக தான் வச்சிருக்கேன், அதனால இன்னொரு மீன் ஒன்று வச்சுக்கிறேன். Okay done. ம் வாங்க வாங்க, இங்க பாருங்க இந்த வறுத்த மீன். இந்தா நல்லா தின்னு, போதும் போதும், உனக்கு மூணு மீனே ஜாஸ்தி. வாங்க அடுத்ததா நமக்கு ஒரு மூணு மீனை அப்படி வச்சுட்டு இங்க வாங்க. கொக்கு மீன். இந்தா உனக்கு ஒரு கொக்கு, எனக்கு ஒரு கொக்கு, நீதான் மக்கு. இந்தா உனக்கு ஒரு ஜிலேபி, எனக்கு ஒரு ஜிலேபி. என் வீட்டுக்காருக்கு பாருங்க கரெக்டா வச்சிருக்கேன், ஒரு கொக்கு மீன் ஒரு ஜிலேபி மீன். என் வீட்டுக்காரர் சாப்பிடும்போது, ஏன்னா அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, இப்ப சாப்பிட முடியாது. இங்க பாருங்க விரால் மீன் ஃப்ரை. ஆஹா, வரேன் வரேன், அலையாத அலையாத, வரேன் வரேன்.
எனக்கு வை.
இந்தா ஓகேயா?
ஓகே,
ஓகே தலைவா, பாத்துக்கங்க. தயவு செஞ்சு பாக்குறவங்க யாரும் பொறாமப்படாதீங்க. என்னடா கடை கடையா போய் தான் இவங்க இப்படி சாப்பிட்டாங்களே, இப்ப வீட்லயும் இப்படி இறங்கிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த மாதிரி எங்க வீட்லயே சமைச்சு சாப்பிடுறது உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ரெகுலரா அம்மாவை சமைக்க சொல்லி வேற லெவல்ல, எஸ் வேற லெவல்ல சாப்பிட போறோம்.
இனிமே வீட்லயே சமைச்சு சாப்பிடுவோம்.
ஓகேவா? வாங்க. விரால் மீன் மண்டை சாரு வேணுமா?
இல்ல எனக்கு மீன் மண்டை வேண்டாம், நீயே சாப்பிடு.
ஓகே. ஆடாடாடாடாடாடா பாருங்க, ஒரு தாய் உள்ளத்தை நீங்க பாக்கணுங்க இந்த நேரத்துல. அங்க பாருங்க, நாங்க சாப்பிடுறத பார்த்து எவ்வளவு ஆனந்த பூரிப்புல இருக்காங்க பாருங்க எங்க அம்மா. அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்காங்க எங்க அம்மா.
அதாவது எந்த ஒரு விஷயமும் நான் சாப்பிடுங்களா இல்லை, அடுத்தவங்க சாப்பிட மன நிறைவோடு பண்ணி கொடுக்கணும்.
அதேதான் கரெக்ட்.
அதுதான்.
என்ன சொல்றாங்க பாருங்க, நான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க சாப்பிடும்போது நான் மனநிறைவோட பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பரா இருக்கு, நான் சாப்பிட்டேன்.
அடி தின்னி பண்டாரமே, தின்னுட்டியாடி?
நீ வர வரைக்கும் என்ன வச்சுக்கிட்டா இருப்பாங்க.
எப்படி இருக்கு சொல்லு மீன் குழம்பு?
செம்மையா இருக்கு மீன் குழம்பு. எங்க அம்மா எப்பயுமே சூப்பரா மீன் குழம்பு வைப்பாங்க.
ஆஹ்
இது சூப்பரா இருக்கு,
அல்டிமேட்டா இருக்கா?
செம்மையா இருக்கு.
நல்லா உயிரோட புடிச்ச மீன்ல மீன் குழம்பு வச்சா சொல்லவா வேணும்? இங்க பாருங்க, வாங்க தலைவா, அப்படி சாதத்தோட அந்த மீன் குழம்பு அப்படி மெர்ஜ் ஆகி உம் மா வேற லெவல் பண்ணிட்டமா. ஐயோ சூப்பரா இருக்குது. எப்படி இருக்கு?
செமையா இருக்குது. மீன் முள் மாட்டிக்கிச்சு வாயில.
செம்மையா இருக்கு. இங்க பாரு லூசு, இந்த மீனை இப்படி முள்ளு எடுத்து இப்படி பொறுமையா பக்குவமாலாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்க, முள்ளு வந்து வாயில மட்டும் தொண்டையில இறங்கிடும்.
ம் சரி.
இங்க பாரு, இப்படி புடெல்லாம் கூடாது, இப்படி வச்சுக்கணும்.
ம்
முழு மீன் இருக்கா,
அம்மா, இது என்ன இவ்வளவு பெரிய வாய்?
அவ்வளவுதான். பாதி மீன் உள்ள போயிடுச்சு. மீன் எங்க முள்ளு எங்க போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வேற லெவல். ம் ம் அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த மீன் மண்டை சாப்பிடுறது பிடிக்காது. ஏன்னா அதுல வந்து நிறைய சாப்பிட தெரியாதவங்க இருப்பாங்க, அதனால பிடிக்காதுன்னு பொதுவா சொல்லிடுவாங்க. பட் மீன் மண்டையில தாங்க டேஸ்ட், சத்து எல்லாமே. இங்க பாருங்க, விரால் மீன் மண்டை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, இதெல்லாம் நமக்கு பத்தாது. உம் இந்த விரால் மீன் மண்டையில அப்படி லைட்டா கொஞ்சம் ஃப்ளஷ் எடுத்து அதுல அப்படி மீன் குழம்ப ஆஹா அப்படி ஊத்தி ஆஹ் அப்படி ஒரு பெரட்டு பெரட்டு பெரட்டலாம் வேணாம், அப்படியே சாப்பிடலாம். உம் சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம். ஐயோ என்னங்க டேஸ்ட். ஆக்சுவலா நான் வந்து ஃப்ரை பண்ணும்போது திருட்டுத்தனமா இந்த விரால் மீன்ல ஒரு ஃப்ரை வந்து எடுத்து சாப்பிட்டேன். இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்களா தலைவா, தெரியுதா? உம் எப்படி இருக்கு பாருங்க. நடுவுல சென்டர் முள்ளு மட்டும்தான். இங்க பாருங்க. உம் ஆஹா, இருங்க ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பாடு. ஏதாவது சொல்லுடி.
சூப்பரா இருக்கு, அதனால சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு துண்ணி பண்டாரத்தை உலகத்துல எங்கேயா பாக்குறீங்களா? அம்மாவுக்கு ஏதாவது ஒரு thanks சொன்னியா?
அம்மா thanks சொல்லணும்னா டெய்லியும் சொல்லணுங்க அம்மா.
ஹை காட், ஹார்ட்டை டச் பண்ணிட்டா. நம்ம இங்க வாங்க ஜிலேபி மீன் சாப்பிடுவோம். இங்க பாருங்க, ஆஹா நல்லா செம்மையான ஃப்ரை. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். உம் சாப்பிட்டியா?
ம் ம் ம்
ஈட். வேற லெவல் டேஸ்ட். நல்லா உப்பு காரம் அத்தனையும் இறங்கியிருக்கு. சுத்தமா ஆயில் இல்லை. இங்க பாருங்க, எங்க அம்மா ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இத்தனோண்டு ஆயில் இருக்கா பாத்தீங்களா மீன்ல? எவ்வளவு செம்மையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் டீப் ஃப்ரை பண்ண மீன். கொஞ்சமாவது ஆயில் இருக்கா பாத்தீங்களா? இங்க பாருங்க, இங்க வாங்க. இப்ப இந்த மீனை அப்படியே சாப்பிடுவோம், ஓகேவா? இங்க பாரு, இந்த குட்டி மீன் வாங்கிட்டு வந்தோம்ல, இந்த குட்டி மீனையும் நீ வந்து முள்ளெல்லாம் எடுத்துலாம் சாப்பிடக்கூடாது.
ம் ம் அப்படியே வாயில போட்டணுமா?
அப்படியே இங்க பாருங்க. உம் மத்தி மீன் சாப்பிடுவோம்ல, அதே அதே மத்தி மீன் டேஸ்ட்ல தான் இருக்குது.
ஆமா,
ஆஹா, நல்லா பாத்துங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஆஹா, வேற லெவல் டேஸ்ட் இல்லவா? இங்க பாருங்க தலைவா, கொக்கு மீன். நம்ம வந்து இந்த குட்டி கேரளான்னு சொல்லிட்டு பூலாம்பட்டி போயிருப்போம். அதாவது சேலம் பக்கத்துல இருக்கிற குட்டி கேரளான்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுடைய குட்டி கேரளா பூலாம்பட்டின்னு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்கோம். அது வந்து நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கை தாண்டி வந்து போயிட்டு இருக்குது. செம்ம ரெஸ்பான்ஸ் அந்த வீடியோ. அந்த வீடியோல தான் முதல் முறையா நான் வந்து கொக்கு மீன் சாப்பிட்டேன். ஏன்னா ஆத்துல நல்ல காவேரி ஆத்துல கிடைக்கிற கொக்கு மீன் வந்து சரியான டேஸ்ட்ல இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதே கொக்கு மீன் இங்க மூணே மூணு மீன் தான் இருந்துச்சு. நான் வந்து அந்த இதுக்குள்ள கையை விட்டு மூணு மீன் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இத பாருங்க, அந்த மீனை சாப்பிட்டு காட்டுறேன். கொக்கு மீன் ஈட் ஈட், அப்படியே சாப்பிடு, அவ்வளவுதான்.
அப்படியே சாப்பிட்றணுமா?
இருக்கு,
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹா, அல்டிமேட்டான டேஸ்ட். உண்மையாவே இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நான் செம்மையா அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். பர்சனலா எங்க அம்மாவை கூட்டு போய் நேர்ல அங்க மீன்லாம் வாங்கி, எங்க அம்மா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படி உயிரோட மீன் வாங்கி அதை வந்து கட் பண்ண சொல்லி எங்க அம்மா எங்களுக்கு சமைச்சு கொடுத்தது எங்க அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். உண்மையாவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்றேன், அம்மா நம்மள ஒரு தடவை வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை கேட்டிருப்பாங்க, நீ சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு. ஆனா நம்ம யாருமே அம்மா கிட்ட நீ சாப்பிட்டியான்னு ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட நம்ம கேட்டதில்ல. கண்டிப்பா இந்த வீடியோல பாக்குற எல்லாருமே அம்மாவுக்கு வைரம் வாங்கி கொடுத்தா சந்தோஷமா அப்படின்னா அது எனக்கு தெரியாது, அம்மா வைரம் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களான்னு தெரியாது. பட் நான் வயிறார சாப்பிட்டேமான்னு சொன்னா சத்தியமா எல்லா அம்மாவுமே சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி நாங்க இன்னைக்கு ரொம்ப வயிறார சாப்பிட்டுருக்கோம். எங்க அம்மா very happy, very very happy. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுக்கப்புறம் நாங்க ஃபேமிலியா சேர்ந்து இன்னும் நிறைய ஜாலியா ஃபன் பண்ண போறோம். சூப்பரான vlogs எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை நாங்க இதோட நிறைவு செஞ்சுக்கிறோம். ஓகே, அகைன் ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா.
பாய்.
பாயா பைத்தியக்காரி. பாய்.